இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை எழுபத்தி ஏழாம் சங்கீதம் அதனுடைய பதினொன்றாவது வசனம். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வகாலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன். அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த அவருடைய செயல்கள், அவர் வேதத்தில் என்னவெல்லாம் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவருடைய பூர்வகாலத்து ஆரம்ப நாட்கள் முதல் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினது முதற்கொண்டு அவர் செய்த அதிசயங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது அவர் செய்த அதிசயங்கள், இவைகள் வேதத்தில் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அதிசயமான காரியங்களையும் கர்த்தருடைய செயல்களையும் நாம் நினைத்து கொண்டிருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் நமக்கும் அவர் இப்படி அற்புதம் செய்வார், நமக்கும் இப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்துவார் என்று அவர் மேல் இன்னும் நம்பிக்கை உண்டாகும். எனவே ஒவ்வொரு நாளும் அவருடைய செயல்களை நினைவு கூறுவோம், அவர் செய்த அதிசயங்களை நினைவு கூறுவோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.